ஹாய் கைஸ், நம்ம என்னென்னா கழிஞ்ச வருஷம் டியூஷன்லாம் முடிச்சிட்டோம் டென்த் வரேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம அந்த வெக்கேஷனில் போன ஸ்போக்கன் இங்கிலீஷில் வச்சுருந்தோம். இந்த வருஷம் அதே போல் ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் இதெல்லாம் வச்சுருக்கிறோம். பின்ன ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, அந்த பொருளையை கிளப்பால் தயாராக இருந்துருங்க. ஏன்னா போன வருஷம் ஃபுல்லாக பொருளையை கிளப்பிட்டாங்க. அவங்க டியூஷன் எடுக்கல, யூடியூப்ல இருக்கிறாங்க, கடையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. இன்ஷால்லா இந்த வருஷம் கடை உண்டு, நம்ம தேவை யூடியூப் போட தான் செய்வோம். அது என்னுடைய பார்ட்டு, மெயின் டியூஷன் தான். க கழிஞ்ச வருஷம் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அவங்க டியூஷன் எடுக்கல, அவங்க டியூஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்மகிட்ட அப்படி சொல்லி தான் இருந்தாங்க. ஆனால் என் வாயில நான் டியூஷன் எடுக்கலன்னு சொல்லவே இல்லை இதுவரை. ஸோ நான் வந்து என்னுடைய ஆயுஸ் அல்லாஹ் எவ்வளோ தந்திருக்கேனோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் என்னுடைய லைஃப் ஃபுல்லாக நான் டியூஷன் தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனால் வேறு தொழில் நடக்கும், என்னுடைய தொழில் பகலில் நடக்கும், சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் முடிச்சிடும், அஞ்சரை ஆறு அது மாதிரி வாரத்து வரைக்கும் நம்ம யூடியூப் போடுவோம், சின்ன சின்ன நிகழ்ச்சியெல்லாம் போடுவோம். ஆனால் டியூஷன் தான் எனக்கு முக்கியம். ஏன்னா இந்த வீடியோ போட காரணம்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லாக யாரை கேட்டாலுமே அப்படி ஒரு பொருளை கிளப்பி கிளப்பி அது நமக்கு ஒரு வேதனை மாதிரி ஆகிப்போச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம மண்டேலேருந்து டென்த்து கிளாஸ் வரைக்கும், டென்த்து வரை தான் டியூஷன், சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை. பின்ன spoken English, spoken Hindi time வந்து சாயங்காலம் ஆறு டு எட்டரை தான், காலையில் கிடையாது. ஏன்னா காலையில் நம்ம சின்ன கடையில் சின்ன பிஸ்னஸ்ல வச்சிருக்கிறதுனால இப்படி பண்ணுறோம். ஏன்னா பொருளை கிளப்பாலும் தயாராக இருந்துடுங்க. ஏன்னா உங்களுக்கு இதுக்குள்ள கூலி வந்து மறுமையில கிடைக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ பொருளை கிளப்பினாலும் இறைவன் அறிவான். இப்போ நான் வந்து என் வாயால டியூஷன் எடுக்கணும், இதை வச்சு நான் டியூஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நீங்களா பொருளை கிளப்பி அப்படி பண்றாது, அது வந்து பெரிய பாவம், அது மேற்கொண்டு பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் மண்டேலேருந்து ஸ்போக்கன் கிளாஸ்லாம் தொடங்கும், மற்றபடி டென்த்து கிளாஸ்லாம் தொடங்க போகிறேன். இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கிடலாம். என்னுடைய நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும், nine eight nine four zero three nine six zero five. நல்ல ஆதரவு தாருங்க. டியூஷனுக்கு தான் நான் முக்கியத்துவம்.